Hi viewers, Vasantha Sekar. இன்றைக்கி அரியலூர் மாவட்டம் ஏலக்குச்சி அருகில் இருக்கிற கிராமங்களில் சொல்லுகிற ஒரு கதையை பற்றி தான் பேச போகிறோம். இந்த கதை ரொம்ப பழமையான கதை. ஒரு ஊரில் ஒரு ஈயம்பூசுகிற தொழிலாளி இருக்கிறார். அவர் ஊர் ஊராக போய் ஈயம் பூசக்கூடியவர். பித்தளை பாத்திரங்களுக்கெல்லாம் ஈயம் பூசுவார். கிராம கிராமமாக தான் போவார். அங்கே தான் நிறையா பித்தளை பாத்திரங்கள்லாம் இருக்குன்ட்டு. அப்படி போகும்போது ஒரு ஊரில் போகும்போது அங்கே போய் ஈயம் பூசுகிறார். போகும்போது அவர் ஒரு குதிரை ஒன்று வச்சுருக்கார். அந்த குதிரையில் தான் எல்லா பொருளையும் அது முதுகில் ஏற்றி இவர் நடந்து போவார். அப்படி போய் ஒரு ஊரில் போய் ஈயம் பூசுகிறார். அந்த குதிரை வந்து செனை செனையாக இருக்குது, குட்டி போகிற தருவாயில் இருக்குது. அதை அவுத்து விட்ருவார். இவர் ஈயம் பூசும்போது அது மேய்ஞ்சிட்டு மறுபடியும் இவர் இடத்துக்கு வந்துடும். அது ரொம்ப பழக்கமான குதிரை. எந்த ஊரில் கொண்டு விட்டாலும் இவர் எங்கே ஈயம் பூசினா அது அவ்வளோ ஒரு ஞாபக சக்தியான ஒரு குதிரை. அது எங்கேயும் வெளியில் போய் இந்த புறம்போக்கு இடத்துலாம் மேய்ஞ்சிட்டு நேராக இங்கேயே வந்துடும். அப்படி ஒரு நாள் போய் ஏறும்போது செக்கடியில் போய் மேய்ஞ்சிட்டு இருந்திருக்கு. இதுக்கு பிரசவ வலி வந்து அங்கே குட்டி போட்டுருச்சு. குட்டி போட்டு அது மே ஈஸ்லாம் மேய்ஞ்சிட்டு அது மட்டும் நேராக வந்துருச்சு. அந்த நேரம் பார்த்து அந்த செக்கு செக்கு ஆட்டுவார் இருக்கார் இல்லையா, செட்டியார், அவர் போயிருக்கார். பார்த்தாக்க குட்டி போட்டிருக்கு. எது சுற்றி முற்றியும் பார்க்குறாரு, எதுவுமே காணும், குதிரை காணும், எதையுமே காணும், எதெல்லாம் இல்லை. பார்த்தா குதிரை குட்டி மாதிரி இருக்குது. இவருக்கும் தெரியுது, ஆஹா நம்ம குட்டி தான், நம்ம செக்கு தான் குட்டி போட்டுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த கு அந்த குதிரை குட்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டார். எல்லாத்துக்கிட்டும் சொல்கிறார், இந்த மாதிரி என் செக்கு குட்டி போட்டுச்சு, என் செக்கு குட்டி போட்டுச்சு அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் சொல்லிகிட்டே போகிறார். அப்போல்லாம் ஊரே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, என்னடா அது எப்படி வந்து மரம் குட்டி போடும் அப்படின்ட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இருந்தாலும் நம்பி தானே ஆகணும், ஒரு செட்டியாராச்சே இவர் சொல்கிறாரு, அந்த ஊருக்கார் வேறு. சரி, அப்போ பார்க்கும்போது பார்த்தா அந்த கோவிந்தராஜ் இருக்கார் இல்லையா, ஈயம்பூசுறவர், அவர் என்ன பார்க்குறாரு, என்ன குதிரை வந்து வயிற்றெல்லாம் க இதாக இருக்கே, குட்டி போட்டுச்சு போட்டுருக்குன்னு சொல்லிட்டு போய் தேடுறாரு. தேடும்போது இது மாதிரி கு என் குதிரை எதுவும் குட்டி போட்டுச்சுங்களான்னு அங்கே இருக்கிறவங்கள கேட்குறாரு. இல்லைப்பா, ஆனால் செக்கு குட்டி போட்டுச்சுட்டு நம்ம செட்டியார் சொல்லிட்டு போகிறாரு, ஒரு குட்டி ஒன்று குதிரை மாதிரி தான் இருக்குது அது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே என்ன நேராக போய் இவரை போய் அங்கே அந்த செட்டியார்கிட்ட போய் கேட்குறாரு, இது மாதிரிங்க என் குதிரை தாங்க குட்டி போட்டுது, அதுதாங்க என்ன குட்டி தாங்க கொடுங்கன்னு. அவர் சொல்கிறாரு, உன் குதிரை எப்படி குட்டி போட்டுது? நான் செக்கு நான் போகும்போது செக்கு இருந்தது, குட்டி இருந்தது, அவ்வளோதான். செக்கு இருந்தது, குட்டி இருந்தது, குதிரையை காணுமே. குதிரை தான் ஒன்ட்டே கொடுத்துருப்பேன், அது குதிரை அங்கே இல்லவே இல்லை, செக்கு தான் இருந்தது. ஆனால் செக்கு தான் குட்டி போட்டுது, இது என்னதுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டார். சரி, ஒரு வழி இல்லைங்க, இது பஞ்சாயத்து தலைவர்கிட்ட தான் சொல்லணும், பஞ்சாயத்து தான் கூட்டணும்னு சொல்லிட்டு அவர் நேராக போய் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட வச்சு போய் சொல்கிறார். அந்த பஞ்சாயத்து தலைவர் யாருன்னா நரி. அந்த ஊரில் நரி தான் பஞ்சாயத்து தலைவர். அப்புறம் சிங்கம் இருக்குது, புலி இருக்குது, கரடி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு மாதம் வருஷம் வருஷம் வந்து மாற்றுவாங்க போல். இது வந்து நரி தான் இப்போதைக்கு தலைவர். அங்கே போய் சொல்கிறார், அப்படியா சரி போ நான் வாரேன்னு சொல்லிட்டு இது மாதிரி நாளைக்கு இது மாதிரி பஞ்சாயத்துக்கு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எல்லோரும் சொல்லிடுறாங்க. எல்லோரும் வந்து கூண்டியிருக்காங்க. ஒரு பக்கம் மனிதர்களாக இருக்காங்க, ஒரு பக்கம் மிருகங்களாக இருக்குது. சிங்கம், புலி, கரடி, குதிரை, யானை எல்லாமே வந்துருக்கு. எல்லா மிருகங்களும் வந்திருக்கு. பார்த்தா காலையிலேருந்து நிற்கிறாங்க பஞ்சாயத்துக்கு. தலைவரை காணோம், நிறைய யாரும் வரவே இல்லை. என்ன இவ்வளோ இது ஒரு நாலு மணியை போல் அப்படியே அசைஞ்சு ஆடி வராரு. வந்து அப்படியே களைச்சி போய், அப்பாடா என்னப்பா இது, இந்த தெருவுனா அருந்து அருந்து போகுது, அருந்து அருந்து போகிறது இந்த தெருவை முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு வரதுக்குள்ளே இவ்வளோ லேட்டாகி போச்சுப்பா அப்படின்றாங்க. எல்லாரும் சிரிச்சிட்டாங்க. என்ன தலைவரை தெரு எப்படி அருவோம், எல்லாம் அருவாதே அப்படின்னு. அருந்து போச்சுப்பா, நான் வர தெருவை அறுந்து போச்சு, அதை முடிச்சு போட்டு முடிச்சு போட்டு தான் நான் வந்தேன், இதுதான் இவ்வளோ எவ்வளோ களைப்பாக இருக்க பார்த்தியா அப்படின்னு சொல்லுறது அந்த நிறையா சொல்கிறார். அப்போ அந்த வாய் வச்சு ஒழுங்காக இருக்க அதை அந்த செட்டியார் சொல்கிறாரு, ஏங்க என்னங்க எல்லாமே பொய் சொல்கிறீங்க, எப்படி தெரு அருவோம், நீங்கள் வரும்போதெல்லாம் சும்மா தானே நடந்து வந்தீங்க, நான் தான் பார்த்துட்டு இருந்தேன் நான், இங்கே தப்பா அருவலை, அங்கெல்லாம் அருந்து போய் தப்பா வந்தது, உன் குதிரை ஓ செட்டி ஓ செக்கு எப்படி வந்து குட்டி போட்டுதோ மரச்செக்கு அது வந்து குட்டி போட்டுது இல்லையா, அது மாதிரி தான்ப்பா எங்கேயோ நான் வரும்போது வந்து நீ இங்கே பார்க்கல, அங்கே வரும்போது அருந்து அருந்து போய் தான் இருக்குதுன்னு சொல்கிறாரு இந்த நரியார் சொல்கிறார். அப்போ உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட செட்டியார், ஆஹா நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நரியார்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அந்த கோவிந்தராஜ்கிட்ட குட்டியை கொடுத்துறாரு. என் தப்பு தான், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், சில விஷயங்களை தப்பாக இது மாதிரி புரிஞ்சிக்க கூடாது, நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டு அந்த கோவிந்தராஜ்கிட்ட அந்த குதிரை குட்டியை கொடுத்துட்டார். நன்றி, வணக்கம்.